உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் ராமர் கோவில் பிராண பிரதிஷ்டை விழா இன்று கோலாகலமாக நடைபெற்றது. ஐம்பத்தி ஒரு அங்குல பாலராமர் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டு கண்களில் கட்டப்பட்டிருந்த மஞ்சள் துணி அகற்றப்பட்டு பின்னர் பாரத பிரதமர் மோடி அவர்களால் ராமர் சிலைக்கு பூஜை செய்யப்பட்டது. ராமர் கோவில் பிரதிஷ்டை விழா நிகழ்வில் நாடு முழுவதும் இருந்து பிரபலங்கள் மற்றும் மக்கள் பல்லாயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டிருந்தனர். நாடு முழுவதும் உள்ள ஆலயங்களில் ராமர் கோவில் கும்பாபிஷேகம் தொடர்பாக பல்வேறு பூஜைகள் மற்றும் நிகழ்வுகளும் நடைபெற்று வருகிறது. இதனிடையே Chennai Ambattur புவனேஸ்வரி பீடத்தைச் சேர்ந்த ஸ்ரீ பரமஹம்ச பரத்வாஜ் சுவாமிகள் திருச்சி அம்மா மண்டபம் காவிரி ஆற்றில் கிழக்கு நோக்கி அமர்ந்தவாறு சுமார் பல மணி நேரம் ராமநாமத்தை பாராயணம் செய்து ராமபிரானின் குலதெய்வமான ஸ்ரீ ரங்கநாதரை வணங்கி மகிழ்ந்தார். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த பரத்வாஜ் சுவாமிகள் கூறுகையில், நாடு முழுவதும் இன்று ராமநாமம் ஜெபிக்க கேட்பது மிக ஆனந்தமாக உள்ளது என்றும், இனி பாரத தேசத்திற்கு எந்த ஒரு இன்னலும் கெடுதலும் துன்பமும் துயரம் இல்லை, மாறாக ஐஸ்வர்யமும் ஆனந்தமும் பொங்கப் போகிறது என்றும் நிம்மதி திளைக்கப் போகிறதும் என்றார். அயோத்தியில் ராமர் கோவில் வந்துவிட்டது என்றால் ஸ்ரீ வைகுண்டம் பூலோகத்தில் இறங்கி வந்துவிட்டது என்றுதான் அர்த்தம். நாட்டில் அனைத்தும் செழித்து ஓங்க வேண்டும் என்பதால் காவிரி ஆற்றில் இறங்கி ராமநாமம் ஜெயித்து தியானிப்பதாகவும் அவர் தெரிவித்தார்.
கம்மியாக இருக்கா?
ஐயா வரீங்கன்னா வாங்க, இல்லாட்டி இங்கிட்டு போ- அங்கிட்டு வந்துருங்க வந்துருங்க.
நிக்கட்டு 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 நிக்கட்டு, அது ஒரு இதாக தான் இருக்கும். பகிருங்கோமா.
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் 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 ராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாய பதயே நம.
செல்ஃபோன் வர.
ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், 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 ஸ்ரீராம் ஜெய ராம் ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே. ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், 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 ஸ்ரீராம்.
இங்கே
இல்லை இங்கே ஆ, அப்படியே லீடை மட்டும் கொஞ்சம் பிடிச்சிங்க சார். நானே பிடிச்சிக்கிறேன். நாலு லோகோ இருக்கே, அதில் ஷூவை கழட்டிட்டு வர சொல்லுங்கள். இங்கே அவங்கள பிடிச்சிக்கலாம்.
லீடர் இருக்காரு பாருங்க.
ஆ சரி, ஆ ஆமாம்.
ரொம்ப தான் நம்ம சொல்லுங்க.
கட் பண்ணிட்டே இருக்கும்போது
ஹ்ரீம் ஹ்ரீம் இதி பிரதிதினம் ஜபதாம் தவாக்கியாம் கிம் நாம துர்லபமிக திரிபுராதிவாசே மாலா கிரீட மதவாரண மானனீயா தான் சேவதே வசுமதி ஸ்வயமேவ லக்ஷ்மிகி. ஆனந்தமயமான இந்த வேளையிலே பாரத தேசம் எங்கும் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் என்று முழக்கங்கள் கேட்டுக்கொண்டே இருக்கின்றன. இவ்வளவு ஆனந்தமாக இருக்கிறது. இன்றைக்கு ராம் லல்லாவின் பிராண பிரதிஷ்டை. அந்த நேரம் இங்கு அமர்ந்து இந்த மாதிரி ஜபம் செய்வது என்பது ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெயராம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெயராம். எந்த ஆகாரமும் எடுத்துக்கொள்ளவில்லை, எந்த நீராகாரமும் எடுத்துக்கொள்ளவில்லை. இன்று முழுவதுமாக உட்கார்ந்து இந்த ஜபத்தை செய்ய வேண்டும் என்பதற்காக இங்கு மணிக்கணக்கில் உட்கார்ந்து செய்து கொண்டிருக்கிறேன். அதுவும் காவேரி மாதா ரங்கநாதனுடைய சந்நிதி, அந்த மடியிலே தவழ்கின்ற காவேரியினுடைய நடு நடுவிலே அமர்ந்து கொண்டு ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெயராம் என்று சொல்லும்போது எத்தனை ஆனந்தமாக இருக்கிறது. இனி பாரத தேசத்திற்கு எந்த இன்னலும் இல்லை, எந்த கெடுதியும் இல்லை, எந்த துன்பமும் இல்லை, எந்த துயரமும் இல்லை, எந்த தொல்லையும் இல்லை. மாறாக ஐஸ்வர்யம் பொங்கப் போகிறது, ஆனந்தம் பொங்கப் போகிறது, நிம்மதி கிடைக்கப் போகிறது. நமது பாரத பிரதமர் அவர்கள் இங்கே உட்காந்துட்டு இந்த மாதிரி அவரும் சாப்பிடாம இங்கே உட்காந்து செஞ்சது பார்த்து மனம் நெகிழ்ச்சி அடைந்தேன். இந்த அயோத்தியில் ராம ஜென்ம பூமி வந்து விட்டது என்றால் பூலோகத்திலே வை வைகுந்தம் வைகுண்டம் இறங்கி வந்து விட்டது என்றுதான் அர்த்தம். அதனால் எல்லாரும் க்ஷேமமாக இருக்க வேண்டும். உயிரினங்கள், பசுக்கள், அஸ்வங்கள், கெஜங்கள், நீர்நிலைகள், இந்த விவசாயம் ரொம்ப நன்னா இருக்கணும். அதனால தான் இந்த காவிரியில் உட்காந்து ஜெபம் பண்ணிட்டு இருக்கேன். எப்பவும் அது ப பழக்கம் எனக்கு. இருந்தாலும் எந்த துன்பமும் அடையக்கூடாது. பயிர் பச்சைகள் நன்றாக செழித்து இருந்து எல்லாருக்கும் பெரிய பேரானந்தத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காகவும் இதை செய்து கொண்டிருக்கிறேன். இன்னொன்று என்னவென்றால், இன்றைக்கு செய்யக்கூடிய இந்த ராமநாம ஜபம் பாரத தேசத்தினுடைய ஒவ்வொரு மூலை முடுக்கிகளும் முடுக்கிலும் சென்று அவர்களை அந்த ராம்லல்லா ராம ராமபிரான் சென்று அருள்பாலித்து கொண்டே இருக்கிறார். அவர்கள் வீட்டிலே ஐஸ்வர்யத்தை பொங்க பொங்க செய்கிறார் என்பதுதான் இன்றைக்கு எனக்கு கிடைத்த அருள்வாக்கு. அதே தான் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். யோகமாயா புவனேஸ்வரி பீடத்திலிருந்து பரமஹம்ச ஸ்ரீ புவனேஸ்வரி பரத்வாஜ் சுவாமிகளாய நான் இங்கே உட்காந்துருக்காங்கன்னா அதுவும் இந்த ராமபிரானுடைய பேரருள் தான் இன்றைக்கு கிடைத்திருக்கிறது. எல்லோரும் வாழ்வாங்கு வாழ் நீங்காத செல்வம் நிறைந்து வாழ வேண்டும் என்று எம்பெருமானார் புவனேஸ்வரி சுவாமிகளை சிந்தித்து கொண்டு உங்களையெல்லாம் ஆசீர்வதிக்கிறேன். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் புவனேஸ்வரி, ஜெய் ஸ்ரீ வாராகி.